Magalir Urimai Thogai மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் அடுத்தது வெளியாக போகும் அறிவிப்பு. பெண்களுக்கு மாதந்தோறும் உரிமை தொகை வழங்குவது அவர்களது உழைப்புக்கான அங்கீகாரமாகவும் பொருளாதார ரீதியாகவும் யாரையும் சார்ந்திருப்பாமல் அவர்களது சுயமரியாதை காக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் தற்பொழுது இந்த திட்டம் தொடர்ந்து பிற மாநிலங்களுக்கு விரிவுபடுத்தியும் வருகிறது. கலைஞர் Magalir Urimai Thogai திட்டம் தமிழ்நாட்டு பெண்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குவது குடும்ப பட்ஜெட்டில் முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு கிராமங்களில் பணப்புழக்கத்தையும் அதிகரித்துள்ளது. தமிழ்நாட்டில் தற்பொழுது சுமார் ஒரு கோடியே பதினேழு லட்சம் மகளிர் மாதந்தோறும் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில்தான் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைய மேலும் லட்சக்கணக்கான பெண்கள் காத்திருக்கும் நிலையில் எப்போது பயனாளர்கள் இணைப்பு தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இது ஒரு புறமிருக்க, கலைஞர் Magalir Urimai Thogai திட்டத்திற்கு கிடைக்கும் வரவேற்பின் காரணமாக பல்வேறு மாநிலங்களுக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டும் வருகிறது. கர்நாடகா, தெலுங்கானா ஆகிய காங்கிரஸ் ஆட்சி செய்யும் மாநிலங்களில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டும் வருகிறது. கர்நாடகாவில் மாதந்தோறும் குடும்ப தலைவிகளுக்கு இரண்டாயிரம் ரூபாயும், தெலுங்கானாவில் மாதந்தோறும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் வழங்கப்பட்டும் வருகிறது. மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான அரசும் இந்த திட்டத்தை அறிவித்துள்ளது. சட்டமன்ற தேர்தல்கள் நடைபெறும் அனைத்து மாநிலங்களிலும் காங்கிரஸ் கட்சி இந்த வாக்குறுதியை தொடர்ந்து கொடுத்து வருகிறது. அந்த வகையில் காஷ்மீரில் மாதந்தோறும் மகளிருக்கு மூணாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்தது. அங்கு முதற்கட்ட தேர்தல் நடந்தது. காஷ்மீரில் வாக்குப்பதிவு நடந்து கொண்டிருந்த போது ஹரியானாவில் தங்கள் தேர்தல் வாக்குறுதிகளை காங்கிரஸ் அறிவித்தது. அதன்படி ஹரியானாவில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்ததால் பதினெட்டு முதல் அறுபது வயது பெண்களுக்கு மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளது. இது மட்டுமில்லாமல் ரூபாய் ஐநூறுக்கு மேல் சமையல் எரிவாயு வழங்கப்படும் என்றும், சமூக பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக முதியோர், மாற்றுத்திறனாளிகள், விதவை ஆகியோருக்கு மாதம் ஆறாயிரம் ஓய்வூதிய தொகை வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டம் மறுசீரமைப்பு செய்யப்படும், முன்னூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்படும், ரூபாய் இருபத்தைந்து லட்சம் வரை இலவச மருத்துவ சிகிச்சை பெறும் வகையிலான காப்பீடு வழங்கப்படும் என்பன உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளை காங்கிரஸ் கட்சி கொடுத்துள்ளது. காங்கிரஸ் கட்சியின் இந்த மூவ் கர்நாடகா, தெலுங்கானாவில் கை கொடுத்தது போல் காஷ்மீர், ஹரியானாவில் கை கொடுக்கிறதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.